அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு தலைகீழாக மாறப்போகும் உறவு என்று சொல்லக்கூடிய வகையில் உங்கள் வாழ்வில் இது நடந்தே தீரும். மறுஜன்மம் எடுக்கும் மீனம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது முழுமையாக இந்த வேளையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு முழுமையாகவே இந்த தருணத்தில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் நினைத்தபடியே நினைத்த காரியங்களை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் வலம் வருவது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் உறுதியாக தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் வளர்ச்சியையும் உறுதியாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானத்தில் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக அவருடன் இணைந்து வலம் வரப்போகிறாருங்க. பிற்பகுதியில் ராசியின் உச்ச அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன். எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகளை உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ராசியின் அதிபதியான குரு பகவான் சுகஸ்தானத்தில் இருப்பதால் தந்தை மற்றும் தாயுடன் இருந்த மனக்கசப்பு நீங்கி அவர்களுடன் அன்பும் பாசமும் பரிமாறிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பகை உணர்ச்சி முற்றிலுமாக நீங்கி விட்டு கொடுத்து செல்லக்கூடிய வகையில் தலைகீழாக மாறும் உறவு என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை சந்திக்க முடியும். உற்றார் உறவினரிடம் இருக்கக்கூடிய தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து உறவு வலுப்படக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை சிக்கனமாக செய்வதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைப்பதால் பொருளாதார ரீதியாகவும் நிறைந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. சுக்கிரன் குருவுடன் இணைந்து வலம் வருவதால் நிறைந்த நன்மை உண்டுங்க. ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார் சுக்கிரன். அவர் குரு பகவானுடன் இணைந்து சுகஸ்தானத்தில் வலம் வருவது நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் குரு சுக்கிர யோகம் நிறைவாகவே இந்த வேளையில் மீன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் அனைத்தையும் சிறப்பான முறையில் கையாளுவதோடு மிக பெரிய அளவிலான சங்கடங்களை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிகவும் வலுவாக குரு பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கும் போது அவருடன் இணைந்து சுக்கிரனும் பலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது பெண்மணிகளுடைய வாழ்வில் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் அதிகரிப்பதோடு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த வேளையில் தடை தாமதமின்றி சிறப்பாக வரப்போகிறது. எதை செய்தாலும் அதை நன்கு சிந்தித்து சிறப்பாக செய்து காட்டக்கூடிய ஆற்றல் பெற்ற மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக இந்த வேளை நிச்சயமாக மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதை செய்தாலும் அதை சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் சிறப்பாக உண்டு. ஜென்மத்தில் சனி பகவான் இருப்பதால் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் நிதானமும் பொறுமையும் நிச்சயம் தேவை. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்வதை உறுதியாக மீனராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டும். இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான பணிகளில் முயற்சி செய்கிறவர்களுக்கு எதிர்பாராத வெற்றி உண்டு. ஏனென்றால் விரயத்தில் ராகு வலம் வந்தாலும் யோகஸ்தானமாகிய ஆறில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். யோகஸ்தானத்தை வலுவுள்ளதாக கேது வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் விரய செலவுகளையும் முதலீடாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பத்தை ராகு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே உறுதியாகவே ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட பல்வேறு வகையான விரயங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக மீனராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வரும். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது மட்டுமல்லாது ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் பெரும்பாலும் வலம் வருகிறார் மங்களகாரகன். அவர் பிறகு சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. சப்தமஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் பற்றாக்குறைகளை நீக்கி அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய சூழலை நிச்சயமாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்க போகிறார். தங்களுக்கு சாதகமாக பல்வேறு வகையான பணிகள் அமையும். கடன் வாங்க எப்படி ஒரு சூழல் உருவானதோ அதுபோன்று கடனை அடைக்கக்கூடிய வகையிலும் சிறப்பான சூழல் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. நல்ல வரன் இல்லம் தேடி வருவதற்கான சிறப்பான சந்தர்ப்பம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. இது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்திலிருந்து விலகி பதினேழாம் தேதி முதல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வலம் வரப் போகிறார். பதினேழாம் தேதி முதல் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்கு ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வலம் வருவது பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் பல மடங்கு நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. ராசிக்கு சகாயமானவரான சந்திரன் முற்பகுதியில் தேய்பிறை சந்திரனாக வலம் வந்தாலும் இருபத்தி நான்காம் தேதி அமாவாசை தினம் அன்றைய தினத்திற்கு பிறகு மிக வலுவாக வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறக்கூடிய தருணத்தில் தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிட்டும். மிக பெரிய அளவிலான வாய்ப்புகள் கூட எளிதில் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். பிரமிக்கக்கூடிய வகையில் சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதனை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் வக்ர நிவர்த்தி பெற்று பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் நுழைகிறார். நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனினுடைய வக்ர நிவர்த்தி மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் பல பணிகளை கையாளுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் மறுஜன்மம் எடுக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு தடைதாமதம் இல்லாமல் சிக்கல் சிரமம் இல்லாமல் நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றி கொடுக்க போகிறது. எனவே மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி நிச்சயமாக வரும். சரியாக இந்த சந்தர்ப்பத்தை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு அன்னதான உதவி செய்யுங்கள். மிக சிறப்பான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.